thangamagan இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
நினைவால் இனி நான் வாழ, நதி போல் இனி நாள் போக.
கௌதம் கால் பண்றான். இவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? திவ்யா கிடைச்சிட்டாலும் தானே முத வார்த்தை கேட்போம். சரி பேசுறேன். ஹலோ கௌதம். திவ்யா கிடைச்சிட்டாளா கார்த்திக்? இல்ல கௌதம், அவ இன்னும் கிடைக்கல. என்ன கார்த்திக் சொல்ற, இன்னும் கிடைக்கலையா? ஆமா கௌதம். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க தானே? ஆமா கௌதம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இப்போதைக்கு போலீஸ் தேடி கண்டுபிடிச்சிருக்கணுமே. அப்ப அவங்க இன்னும் கண்டுபிடிக்கலையா? கண்டுபிடிச்சிட்டாங்க கௌதம். அப்ப ஏன்டா இதை முதல்ல சொல்லல? கண்டுபிடிச்சிட்டாங்க தானே? அப்ப ஏன் திவ்யா கிடைச்சிட்டாலன்னு கேட்டதுக்கு கிடைக்கலன்னு சொன்ன? நாங்க தேடினதுல அவ கிடைக்கல, ஆனா போலீஸ் தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க இருந்தாலும்? ரயில்வே ட்ராக்ல. என்ன கார்த்திக் சொல்ற? ஆமாடா, அவ இறந்துட்டா. அவ இனிமே வரமாட்டா. நாங்க எங்க தேடினாலும் கிடைக்கவும் மாட்டா. என்ன கார்த்திக் சொல்ற? தற்கொலை பண்ற அளவுக்கு அப்படி என்னடா நடந்துச்சு? எனக்கு என்ன கௌதம் தெரியும்? அவ இந்த மாதிரி முடிவு எடுப்பான்னு யாருக்குமே தெரியாதடா. நான் இதை எதிர்பார்க்கல கார்த்திக். என் தங்கச்சி என்ன புத்திசாலின்னு நினைச்சேன். ஆனா அவ இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுப்பான்னு நான் நினைக்கலையே. வினோத் வேண்டாம்னா கல்யாணத்தை நிப்பாட்டிருக்க வேண்டியதானே? எதுக்காகடா தற்கொலை பண்ணிக்கணும்? அப்படி என்னடா அவன் செஞ்சான் அவ தற்கொலை பண்ணிக்கிற முடிவு எடுக்கிற அளவுக்கு? அதான் அன்னைக்கு சொன்னேனே கௌதம், அவ அவளை அடிச்சிட்டான்னு. அடிச்சதுக்காக கார்த்திக் அவ இந்த மாதிரி முடிவு எடுப்பா? எனக்கு சந்தேகமா இருக்குடா. வினோத் என்னடா செஞ்சான் அவளை? என்னடா பேசுனா அவளை? என்ன பேசுறான்னு யாருக்கும் தெரியாதுடா. ஏன்டா அவன் இப்படி பண்ணான்? அவன் மேல அவ உயிரா தானடா இருந்தா. அப்போ அவன் எப்படி பேசியிருந்தா அவ செத்துருப்பா. நான் அவனை நல்லவன் தானடா நினைச்சேன். ஆனா அவன் இவ்வளவு மோசமானவனா இருப்பான்னு நாங்க கொஞ்சம் கூட நினைக்கலையேடா. நீயும் அப்படி சொல்லாத கௌதம், அவன் என்னோட ரொம்ப நல்லவன்டா. அவனை நல்லவன் சொல்லாத கார்த்திக். திவ்யா இப்போ ஒண்ணு கல்யாணம் பண்ணியிருந்தா அவன் நல்லா இருந்திருப்பாளேடா. அப்படி சொல்லாத கௌதம், அட்லீஸ்ட் உயிரோடு அதை இருந்திருப்பாளடா. வினோத் ஏன்டா இப்படி பண்ணா? திவ்யாவை வார்த்தையால சாவடிச்சிருக்கானே. அவன் ஏதோ ஒரு கோவத்துல என் மேல உள்ள பாசத்துல அவன் அப்படி பேசிட்டான்டா. நான் அவன் மேல பாசம் வைக்க வேண்டாம்னு நான் சொல்லல. இப்ப திவ்யா உயிரோட இல்லையேடா. அவ அவனை எவ்வளவு love பண்ணா, அவ அவனை உயிரா தானே நினைச்சா. அன்னைக்கு வினோத் வந்து அவனோட love பத்தி எங்ககிட்ட சொல்லும் போது நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு love கிடைக்கலையேன்னு நான் ஏங்கி இருக்கேன். அப்ப அவன் மேல அவ்வளவு love வச்சிருக்கான்னு அவனே சொன்னானடா. பிறகு எப்படி கார்த்திக் அவளை அடிக்கிறதுக்கும் அவளை பேசுறதுக்கும் அவனுக்கு மனசு வந்துச்சு? என்ன மன்னிச்சிரு கௌதம், இதுக்கெல்லாம் காரணம் நானும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அழுறியா கார்த்திக்? என்னால வேற என்னடா செய்ய முடியும்? எங்கடா இருக்க? நான் இப்ப எங்க வீட்டு மொட்டை மாடியில இருக்கேன்டா. ஆளோட நிக்கும் போது எனக்கு கத்தி அழுறதுக்கு உரிமை இல்லடா. அதனாலதான் நான் தனியா வந்து யாருக்கும் தெரியாம மொட்டை மாடியில வந்து அழுதுட்டு இருக்கேன். உன் நிலைமையை நினைச்சா எனக்கு அதை விட கஷ்டமா இருக்குடா. உன் ஒய்ஃப்க்கு நீ திவ்யாவை love பண்ண விஷயம் தெரியுமா? தெரியும்டா. அவங்க கிட்ட சொன்னியா திவ்யா இப்போ இல்லைன்னு? இப்போ தான் சொல்லிட்டு வந்தேன். அவங்களும் அப்படிதான் கேட்டாங்க, நீங்க அழுறீங்களான்னு. என்ன கார்த்திக் சொல்ற? கேட்டாங்களா? ஏன் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுமே. உன்கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அவங்களுக்கு கண்ணு தெரியாதுங்கிற விஷயத்த நான் சொல்லல.
என்ன கார்த்திக் சொல்ற? முன்னாடி இருந்தே உங்களுக்கு கண்ணு தெரியாதா? இல்ல கௌதம், நான் ஆக்சிடென்ட் பண்ணதுனாலதான் சந்தியாக்கு தலையில அடிபட்டு கண்ணு தெரியாம போயிடுச்சு. என்னடா சொல்ற? ஆக்சிடென்ட் பண்ணதுல தலையில அடிபட்டுருச்சுன்னு மட்டும் தானே சொன்னேன். அவங்களுக்கு கண்ணு தெரியாம போச்சுன்னு நீ சொல்லவே இல்ல. அப்படி சொன்னா நீ என்னைய பரிதாபமா பாப்ப. எனக்கு அந்த பரிதாபம் வேண்டாம் தாண்டா, நான் அதை சொல்லல. சொல்லாததுக்கு என்னைய மன்னிச்சிரு கௌதம். உனக்குள்ள இவ்வளவு பரிதாபம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையடா. அப்ப நீ அவங்களோட சந்தோஷமா இல்லையா கார்த்திக்? இல்ல கௌதம், நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இல்ல. ஏன் கார்த்திக்? அவங்களுக்கு இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கு. அதனால நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்டா. அவங்களுக்கு கண்ணு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட நான் பேசுறேன்னு சொல்லியிருக்கேன்டா. அதுக்கு அவங்க சம்மதிச்சிட்டாங்களா? ஆமா கௌதம், அவங்க கிட்ட நான் எடுத்து சொன்னதும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ அவங்க கூட சந்தோஷமா இல்லாததுக்கு காரணம் அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்கிறதுக்காக தானா? இல்ல என்னால மறக்க முடியலடா. நான் இப்ப என்ன சொல்லுவேன்? மறக்க முயற்சி பண்ணு கார்த்திக். உன்னை நம்பி அவங்க வந்துட்டாங்க கார்த்திக். நீ அவங்கள சந்தோஷமா வச்சுக்கடா. சரி கௌதம். இதெல்லாம் வினோத்துக்கு தெரியுமா? தெரியும் கௌதம். வினோத்துக்கும் தெரியும், திவ்யாவுக்கும் தெரியும். அதனாலதான் திவ்யா என்னாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா அப்படின்னுட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டா. ஆனா வினோத் இப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு அவ கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டா. எனக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது எனக்கு பொறாமையாவும் இருக்கு, ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு கார்த்திக். நான் உன்னை கேட்கவா கார்த்திக்? கேளு கௌதம். திவ்யா மேல வினோத் ரொம்ப பாசம் வச்சிருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை விட அதிகமா உன் மேல பாசம் வச்சிருக்கான். அதுக்கு காரணம் என்ன கார்த்திக்? ஏதாவது காரணம் இல்லாம அவன் உன் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்க மாட்டான். என்ன காரணம் சொல்லு கார்த்திக். நாங்க சின்ன வயசுல எல்லாரும் பக்கத்து பக்கத்து வீட்டுல தான் இருந்தோம். அப்படிதான் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்படியே நாங்க ஒரு நாள் ஆத்துல குளிக்கிறதுக்காக போனோம். நாங்க மட்டும் இல்ல, மற்ற ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. அப்போ வினோத் நாங்க எல்லாரும் குளிச்சிட்டு இருக்கும்போது வினோத் ஆழமான தண்ணிக்குள்ள போயிட்டான். அப்போ அவனுக்கு நீச்சல் தெரியாது, அதனால அவனால வர முடியல. உடனே நான் தான் அவனை காப்பாத்தினேன். அப்ப இருந்து அவன் அதை மனசுலயே வச்சுக்கிட்டு என்னதுனாலும் அவன் எனக்காக செய்வான். நிறைய விஷயங்களை அவன் எனக்காக விட்டு கொடுத்துருக்கான். நான் கேட்க மாட்டேன், ஆனா அவனா தான் எல்லாமே தந்திருக்கான். அப்படிதான் திவ்யாவையும் விட்டு கொடுக்கணும்னு அவன் நினைச்சானா? அவன் அப்படிதான் நினைச்சிருந்திருக்கான். எப்படி கார்த்திக், மத்த பொருளும் திவ்யாவும் ஒன்னாடா? அவ ஒரு உயிர்டா, அவளை எப்படி அவன் விட்டு கொடுக்கணும்னு நினைச்சான்? எனக்கு அவன் ஆசைப்படுறான்னு எனக்கு தெரியாது கௌதம். தெரியாம தான் அவ பர்த்டேக்கு நான் வந்திருந்தப்போ வினோத் கிட்டே திவ்யாவை பத்தி வர்ணிச்சிட்டேன். அதனாலதான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன்னு நினைச்சு திவ்யாவை எனக்காக விட்டு கொடுக்கணும்னு நினைச்சிருந்திருக்கான். அது எப்படி கார்த்திக்? அவன் விட்டு கொடுக்கணும்னு நினைச்சதெல்லாம் தப்பு இல்ல. ஆனா திவ்யாவுக்கும் மனசு இருக்கும். அவன் அவன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கா, இதெல்லாம் அவன் நினைக்கலையா கார்த்திக்? அதான் நான் சொன்னேனே கௌதம், அவன் என் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வச்சிருக்கானு. தப்பு கார்த்திக், இதுவும் ஒரு வகையான தப்பு தான். வினோத் ரொம்ப தப்பு பண்ணிட்டான். நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்ல. ஆனா அவனோட காதலியை விட்டு கொடுக்கணும்னு நினைச்சான் பாரு, அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. என்ன கௌதம் பேசுற? அவன் ஆசைப்படுறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் எனக்கு அவளை தந்ததுனால நான் வாங்கியிருந்திருக்க மாட்டேனே கௌதம். ஆனா இன்னும் அவ உன் மனசுல தானே இருக்கா? அப்போ அவ யாருன்னே தெரியாம மனசுக்குள்ள வந்துட்டா. அதான் நான் மறக்க முடியாம இருக்கேன். முன்னாடி அவ என் ஃப்ரெண்டோட லவர்னு தெரிஞ்சிருந்தா அவளை நான் என் தங்கச்சியா தான் பார்த்திருந்திருப்பேன். இப்போ அவ யாருன்னு தெரியாதப்போ வந்தவ தான் என் மனசுல இருக்கா. இப்போ அவ என் ஃப்ரெண்டோட காதலின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் தங்கச்சியா தான் அவ தெரியறா. என் மனசுல இருக்கவளை நான் மறக்க முயற்சி பண்றேன். ஆனா என்ன, கொஞ்சம் டைம் எடுக்கும். சரி கார்த்திக்.
நீ அவளை அவ்வளவு விரும்புனியாடா? அவ என் கூட ரொம்ப பேசல கௌதம், ரெண்டு வார்த்தை தான் பேசுவா. ஆனா அந்த அமைதியான குணம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கஷ்டமா இருக்கு கார்த்திக், உன்னை நினைச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் ஃப்ரெண்டா, லவ்வா, வைஃபா இல்ல லைஃபா, எந்த சைட்ல இருந்து பார்த்தாலும் உன் நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்குடா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக், என்ன சொல்றதுன்னே தெரியல. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு புரியல. இப்படி என்ன யாரும் பரிதாபமா பார்க்க கூடாதுன்னு நான் எதையுமே சொல்லல. சரிடா, வினோத் எப்படி இருக்கான்? அவன் இருக்கான். போலீஸ்காரன் அவனை ரொம்ப அடிச்சிட்டான், அதான் அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வினோத் ரொம்ப அழுதான். நீ எங்க போனியோ அங்க என்னையும் கூட்டிட்டு போயிரு திவ்யா அப்படின்னு சொல்லி சொல்லி அழுறான். அவளோட இழப்ப அவனால தாங்கிக்கிட முடியல. அவனுக்கு நாங்க என்ன ஆறுதல் சொல்றதுன்னு எங்களுக்கும் தெரியல. போதாதுக்கு நான் இருக்க நிலைமை புரியாம என் அக்கா வேற மேலும் மேலும் நோகடிக்கிறான். நீ தான் அவனுக்கு அவளை விட்டு கொடுத்துட்ட, இப்ப பாரு அவன் கூடயும் இல்லாம அவன் செத்தே போயிட்டா, உன் கூடயாவது அவ சந்தோஷமா வாழ்ந்திருப்பான்னு சொல்றா. அதானே கார்த்திக் உண்மை? அப்படி சொல்லாத கௌதம், அவன் என்னை விட ரொம்ப நல்லவன்டா. அவனை எல்லாரும் அப்படி பேசுறது என்னால தாங்கிக்கிட முடியல. அங்க ஆன்ட்டியும் அவனை ரொம்ப பேசிட்டாங்க. அவன் பிச்சைக்கார மாதிரி அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்துருந்தான். ஆன்ட்டி அவனை கேட்கக்கூடாத கேள்வி எல்லாம் கேட்டாங்க. அதுலயே அவன் செத்துருப்பான். போதாதுக்கு திவ்யாவோட தங்கச்சி கூட விட்டு வைக்கல. நீங்க என் அக்காவை பொய்யாத லவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றா. அதை கேட்டது வினோத் ரொம்ப உடஞ்சு போயிட்டான். நான் திவ்யாக்கு பிரசன்ட் பண்ண ரிங், அப்புறம் வினோத் திவ்யாக்காக போட்ட ரிங் எல்லாத்தையுமே அவங்க அவங்ககிட்ட கொடுத்துருன்னு எல்லாத்தையும் ஒரு லெட்டர்ல எழுதி வச்சுட்டு போயிட்டா. இனிமே வினோத் என்ன சொன்னாலும் திவ்யாவை உண்மையா தான் லவ் பண்ணேன்னு சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. என்ன திவ்யா லெட்டர்ல அப்படி எழுதியிருக்கா? அப்படி என்னடா எழுதியிருந்தா? நான் காதலிச்சவங்கன்னு எழுதியிருந்தா. என்ன கார்த்திக் சொல்ற? அப்படின்னா நீயும் அதை கேட்டுறத கௌதம். அவ எழுதி வச்ச வார்த்தையில அந்த அர்த்தம் மட்டும்தான் இருக்கு. நீயும் அதை கேட்டுறதடா, என்னால தாங்கிக்கிட முடியாது. என் ஃப்ரெண்டு எல்லாரும் அப்படி சொல்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அவன் அவளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான்டா. சொல்ல வார்த்தை இல்ல, ஏதோ ஒரு கோபத்துல சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு திவ்யா இப்படி தப்பா புரிஞ்சு லெட்டர்ல எழுதுவான்னு நாங்க எதிர்பார்க்கலடா. இப்ப எல்லாருமே அவன் மேல பேட் இம்ப்ரெஷன்ல தான் இருக்காங்க. நான் அவளை கட்டியிருந்தா நல்லா இருந்திருப்பா, அவனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சதுதான் தப்பா போச்சுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அவன் ரொம்ப நல்லவன்டா, அவன் சந்தோஷமா இருப்பான்னு தான் நான் நினைச்சேன். அதனாலதான் அவனுக்கு நான் மறைஞ்சு மறைஞ்சு அலைஞ்சேன். எனக்கு தெரியும் அவன் என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான்னு. இப்படி ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு தான் நான் தலைமுறை அலைஞ்சேன். ஆனா என்னாலதான் இவ்வளவு பிரச்சனை நினைக்கும் போது என்னால தாங்கிக்க முடியலடா. யார்ட்டையும் என்னால சொல்ல முடியாம நான் தவிச்சிட்டு இருக்கேன். இவ்வளவு பிரச்சனைக்கு பின்னாடியும் நான் தான் இருக்கேன்னு யாருக்கும் தெரியாம வினோத் பாத்துக்கிட்டான். எல்லா பழியையும் அவனே சுமந்துட்டு இருக்கான். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிறது நான் தானே. சிவா அண்ணனுக்கும் ராமகிருஷ்ணாவுக்கும் மட்டும்தான் தெரியும். இப்போ உனக்கும் தெரியும். வேற யாருக்கும் தெரியப்படுத்தல. வினோத் எனக்கு இந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு யாருக்கும் அவன் தெரியப்படுத்தவும் இல்லை. அவன் ரொம்ப பாவம்டா. என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு நினைச்சு அவன் வாழ்க்கையில அவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். எனக்காக அவன் இப்படி எல்லாம் பண்ணிட்டானே நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. வேற எப்படிடா என்னால சந்தோஷமா வாழ முடியும்? இல்ல நிம்மதியா தான் இருக்க முடியுமா? சரிடா, கஷ்டப்படாத. திவ்யா புத்திசாலின்னு நான் நினைச்சேன். ஆனா இவ்வளவு விஷயத்த அவ புரிஞ்சுக்காமலே போயிட்டாளே. சரிடா, எல்லாமே சரியாயிரும். நாள் போனா சரியாயிரும். வேற என்ன என்னால சொல்ல முடியும்? கவலைப்படாம இருங்க. வினோத்தை பத்திரமா பாத்துக்கங்க. அவன் இருக்க மனநிலையில வேற எந்த முடிவும் அவன் எடுத்துறாம அவனை பாத்துக்கங்க.
சரிடா, நாங்க பாத்துக்கிறோம். நீயாவது புரிஞ்சுக்கிட்டியே, ரொம்ப நன்றி கௌதம். சரி கார்த்திக், நான் வைக்கிறேன். சரி கௌதம்.
எதனால் இனி யாரும் மாறும் என் காயம்?
அழுது அழுது இப்படி உடம்பு கெடுத்துக்காத வினோத். வேற என்னென்ன செய்ய சொல்றீங்க? எனக்கு சீக்கிரமா அவகிட்ட போகணும்னு. அப்படி சொல்லாத வினோத், எங்களுக்கு நீ வேணும்டா. ஆனா எனக்கு திவ்யா வேணும்னே. அப்போ அவ எங்க இருக்காளோ அங்க இருக்கிறது தானே சரி. அவ இங்க வரமாட்டா, ஆனா நான் அங்க போலாம்ல. அதானே சீக்கிரமா போகணும். நான் கஷ்டப்படுறத அவ விரும்ப மாட்டா. அதான் நான் போகணும் சீக்கிரம். ஏன் வினோத் இப்படி பேசுற? என்ன நீங்க காப்பாத்திருக்க கூடாதுன்னு. இனி நீங்க அப்படியே விட்டு இருந்திருக்கணும். அந்த காயத்தோட வழியிலே நான் செத்து இருந்திருப்பேனே. ஏன் வினோத் இப்படி பேசுற? என் உலகமே அவாதான். அவ இல்லாத உலகம் எனக்கு இருட்டாய் போச்சேனே. எல்லாம் எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டது தானே. இப்போ நான் அவளை இழந்துட்டு நிற்கிறேன். அண்ணி என்னென்ன சொன்னாங்க? அங்க என்ன நடந்துட்டு இருக்கான்? எல்லா காரியமும் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னான். அப்போ அவ்வளவுதானே? எல்லாமே முடிஞ்சு போச்சா? இனிமே அவ இல்லையா? வரமாட்டாளா? அவ இல்லடா, இனிமே எப்படி அவ வருவா? ஐயோ திவ்யா, நீ இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்? நீ தானடி எனக்கு எல்லாமே. நான் உண்மையா காதலிக்கலன்னு ஏண்டி நீ என்னைய நினைச்ச? நான் உன்னை உண்மையா தானடி காதலிச்சேன். இது உனக்கு தெரியாதா திவ்யா? ஏதோ நான் கோவத்துல பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு ஏண்டி எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்த? என்னால இங்க இருக்க முடியாது திவ்யா. நீ ட்ரெயின்ல அடிபட்டு செத்துட்டேன்னு சொல்றாங்க. நீ அந்த நொடியில நீ எப்படி வேதனை அனுபவிச்சிருப்ப? அதை விட நான் அதிகமா வேதனை அனுபவிக்கிறேன் திவ்யா. நீ இல்லாத இந்த உலகத்துல என்னால வாழ முடியாது திவ்யா. என்னையும் கூட்டிட்டு போயிருடி, என்னால இருக்க முடியாதுடி. அப்படி சொல்லாதடா, நீ எங்களுக்கு வேணும்டா. நான் நல்லவன் இல்லைன்னு, நான் யாருக்கும் வேண்டானே. நான் என் திவ்யா கிட்டே போறேனே. நான் உள்ள வரலாமா? உள்ளவா கதிர். விஷயம்னு கேள்விப்பட்டேன், அதான் கேட்டு போலாமேன்னு வந்தேன். போலீஸ்காரன் போகும்போது சொல்லிட்டு போனான். கேட்டது ரொம்ப மனசு கஷ்டமாய் போச்சு. அப்படி என்னென்ன நடந்துச்சு? நான் இதை கேட்கலாம் தானே? என்னன்னு தெரியல கதிர், அது அவங்க பர்சனல். நாங்க கேட்டோம், ஆனா அவன் சொல்ல மாட்டேங்கிறான். என்னன்னாலும் இருந்துட்டு போட்டோனே, அதுக்கு இதுவான முடிவு? பேசி தீர்த்துக்கலாமே. என்ன கதிர் செய்ய, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல எதுவும் சொல்றதுக்கு இல்ல. வினோத், நான் உன்கிட்ட பேசலாமா என்னன்னு எனக்கு தெரியல. நீ என்னை எப்பவுமே எதிரியா தான் பார்த்திருக்க. நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன் தான். என்னை மன்னிச்சிரு. அண்ணன் பர்சனல்னு சொன்னாங்க, அது என்னென்ன கேட்க விரும்பல. என்ன பர்சனல்னாலும் நீங்க ரெண்டு பேருமே அதை பேசி தீர்த்துருக்கலாம்ல. எதுக்கு இந்த அளவுக்கு போக விட்ட? ரொம்ப கஷ்டமா இருக்கு வினோத். நான் நிறைய தடவை உங்களை ஃபாலோ பண்ணியிருக்கேன், அது உனக்கே தெரியும். நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப love பண்ணீங்க, அதை நான் பார்த்து பொறாமப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்குள்ள இவ்வளவு பெரிய பிரிவு வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி வினோத், நடந்தது நடந்து போச்சு. இன்னும் அதே நினைச்சிட்டு இருக்காம சீக்கிரமா குணமாகு. அப்ப நான் கிளம்புறேன். அல்லாத வினோத், பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கிளம்புறேனே, வினோத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. சரி கதிர்.
இருந்தும் ஏன் உன் மூச்சு காற்றை உணர்கிறேன்?
இதமாக.
பாத்தீங்களானே என் நிலைமைய? நான் அவனுக்கு புத்தி சொன்னேன், இப்போ அவன் எனக்கு புத்தி சொல்லிட்டு போறான். நம்ம நினைக்கிற மாதிரியாட எல்லாம் நடக்குது. நம்ம ஒண்ணு நினைக்கிறோம், அது ஒண்ணு நடக்குது. இன்னைக்கு அவன் சொல்ற அளவுக்கு நீ நடந்துக்கிட்ட, வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு? ராமகிருஷ்ணாவும் இப்படிலாம் கையிலுக்கு அவன் செஞ்சிருக்கானே அப்படின்னு எங்ககிட்ட வந்து சொன்னேன். இப்போ ராமகிருஷ்ணா செஞ்ச காரியத்தை தான் நீயும் செஞ்சிருக்க. ஆனா என்ன, சாவு வரைக்கும் போன கையில அவன் காப்பாத்திட்டான். ஆனா உன்னால திவ்யாவை காப்பாற்ற முடியல. நீங்க ராமகிருஷ்ணாவோட என்னைய கம்பேர் பண்ணாதீங்கன்னு. ராமகிருஷ்ணாவாது கையில அந்த நேரத்துல அவன் காதலிக்காம இருந்தான், அதனால அவன் தெரியாம பேசிட்டான். ஆனா எனக்கு திவ்யாவை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் அவளை பேசிட்டேன்னு நினை. அவன் ரொம்ப நல்லவன் என்ன, அவனுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு திவ்யாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். அவன் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவளை நல்லா தானே வச்சிருந்திருப்பான். நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சு இப்போ நான் என் திவ்யாவை இழந்துட்டு நிக்கிறேன். ராமகிருஷ்ணா ரொம்ப நல்லவனே, ஆனா நான் ரொம்ப மோசமானவனே. என்னோட யாரையுமே ஒப்பிட முடியாது, அந்த அளவுக்கு மோசமானவன். வார்த்தையாலேயே ஒருத்தரை சாகடிக்க முடியும்னா அது என்னால முடியும் தானே? அந்த அளவுக்கு என்னால பேச முடியும், அப்படி தானே? ஃப்ரெண்ட்ஷிப் ஒண்ணு அந்த அளவுக்கு கண்ணு மறைச்சிட்டடா. அவன் நல்லவனே, எனக்கும் தெரியும் வினோத், அவன் நல்லவன் தான். ஆனா திவ்யாவும் உன் உயிருன்னு உனக்கு தெரியாதாடா? அவகிட்ட நீ பார்த்து பேசிருக்கணுமா வேண்டாமா? ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு கோபம் ஆகாது வினோத். இப்போ ஒரு உயிரை இழந்துட்டோம்டா. அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாங்க வினோத். உன் மேல அவங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்களோ அந்த நம்பிக்கையெல்லாம் நீ சுக்கு நூற உடைச்சிட்டடா. அப்பா ரொம்ப அழுதாங்க வினோத்.
மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன்.
வினோத் எங்க போயிட்டான்? டீ தானே வாங்க போனேன், தூங்கிட்டு இருக்கான்னு தானே சொல்லாம போனேன். எங்க போயிருப்பான்? நேத்து வேற புலம்பிட்டே இருந்தானே, நைட்லாம் கூட தூங்கல. ஐயோ எங்க போயிருப்பான்? எனக்கு கையும் விட மாட்டேங்குது, காலும் விட மாட்டேங்குது. யார்கிட்ட சொல்ல? சரி வெளியே போய் பார்ப்போம். இங்க எங்கேயுமே காணுமே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கானு கேட்போமா? வேண்டாம், அவன் காணும்னு தெரிஞ்ச பதறுவாங்க. வேணும்னா அப்படியே போற மாதிரி போயிட்டு வீட்டுல பார்த்துட்டு வரலாம். சரி கார்த்திக் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லுவோம். என்ன காலையில சிவான ஃபோன் பண்றாங்க? இப்போ அங்கதானே போயிட்டு இருக்கோம். சரி என்னன்னு கேட்போம். ஹலோ கார்த்திக், சொல்லுங்கண்ணே. எங்கடா இருக்க நீ? இப்போதானே ஹாஸ்பிட்டல் வரதுக்காக கிளம்பிட்டு இருக்கேன். வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். என்ன விஷயம்னா சொல்லுங்க. வினோத்த காங்கலடா. என்னென்ன சொல்றீங்க? ஆமா கார்த்திக், அங்கதானே வெளியே எங்கேயாவது நிப்போம். தேடி பாத்தீங்களா? ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா தேடிட்டேன் கார்த்திக், அவனை எங்க தேடியும் காங்கல. நீங்க எங்கன்னு போயிருந்தீங்க? நான் டீ வாங்குறதுக்காக போயிருந்தேன். அவன் தூங்கிட்டு இருந்தான், அதனாலதான் சொல்லாம போனேன். வந்து பாக்குறேன் அவனை காணும். அவனால நடக்க முடியாதுன்னு. அவன் எங்கண்ணா போயிருப்பான்? அதான் கார்த்திக் எனக்கும் தெரியல. அவனை காணும்ன உடனே எனக்கு மைண்டும் வேலை செய்ய மாட்டேங்குது. என்னால யோசிக்கவும் முடியல அவன் எங்க போயிருப்பான்னு. ஒருவேளை அவன் வீட்டுக்கு போயிருக்கலாம்லானே. வீட்டுல யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்டீங்களா? இல்ல கார்த்திக், நான் கேட்கல. அவனை காணும்னு சொன்னா அவங்க பயப்படுவாங்க. அதான் வீட்டுக்கு போய் பார்க்கணும். நீங்க எங்கண்ணா இருக்கீங்க? நான் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நிக்கிறேன்டா. அப்ப நான் இப்போ வரேனே. சரி கார்த்திக், சீக்கிரமா வா. எங்க போயிருப்பானா இருக்கும்?
ரோட்ல சர்ச் பண்ணிட்டே வந்தேனே, ஆனா அவனை எங்கேயுமே காணும். எங்கண்ணே போயிருப்பான் அவன்? நேத்து நைட்டு புலம்பிட்டே இருந்தான்டா, திவ்யா போன இடத்துக்கே நானும் போறேன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்தான்டா. அதான் எனக்கு பயமா இருக்கு கார்த்திக். என்னன்னு சொல்றீங்க? இப்படி நம்ம சொன்னோம்? ஆமா கார்த்திக். சரிண்ணே, அவனை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். திவ்யாவை தான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஆனா வினோத்தை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. ஆமா கார்த்திக், எப்படியாவது அவனை கண்டுபிடிக்கணும்டா. ஆனா அவன் எங்க போயிருப்பான்னு எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல. முதல்ல வீட்டுல போய் பாப்போனே. நிதானமா இருங்க, அழாதீங்க. அன்னைக்கு பதட்டப்பட்ட மாதிரி இன்னைக்கு பதட்டப்படக்கூடாதுன்னு. அவனை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வீட்டுல போய் பாப்போனே. சரி கார்த்திக், நான் நம்ம ஏரியால சர்ச் பண்ண சொல்லி அரவிந்த் கிட்ட சொல்றேன். சரி கார்த்திக், ஏதாவது பண்ணுடா, எனக்கு மைண்ட் வேலை செய்ய மாட்டேங்குதுடா. அவன் காங்கலன்னு உடனே. சரி, நான் கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல வீட்டுக்கு போவோம் வாங்க. நீங்க போய் பார்த்துட்டு வாங்கண்ணே. ரெண்டு பேருமா போனா ஆன்ட்டி சந்தேகப்படுவாங்க. சரி கார்த்திக், நிதானமா இருங்கண்ணே, அவன் கிடைச்சிருவான். சரிடா.
என்ன சிவா, நீ வந்துட்ட? வினோத் கூட யாரு இருக்கா?
கார்த்திக் இருக்காமா.
சரி சிவா, அவன் எப்படி இருக்கான்? நல்லா தூங்குனானா?
ஆமாமா தூங்குனா.
சரி சிவா, ரம்யாவை எப்போ கூட்டிட்டு வர போற?
கூட்டிட்டு வரணுமா.
சரிடா, அவளுக்கு தேவையான ட்ரெஸ் எடுத்து கொண்டு போய் கொடு. கூட ரெண்டு நாளைக்கு அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு வரட்டும்.
திவ்யா இல்லாததை ரம்யா வச்சு நிரப்ப சொல்றீங்களாமா?
என்ன சிவா பண்ண? அதை மட்டும் தானடா செய்ய முடியும்.
சரிம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
சரி சிவா.
ரூம்ல தான் இருக்கணும். ஐயோ, அவன் இங்கேயும் இல்லையே. அப்போ அவன் எங்க போயிருப்பான்? சரி, வீடை ஃபுல்லா சர்ச் பண்ணுவோம். இங்கேயும் இல்ல. மொட்டை மாடியில போய் பார்ப்போம். இங்கேயும் இல்ல. வினோத் எங்கடா போயிட்ட? இன்னும் எங்க போயிட உன்னை தேட. சரி, நேரமாக்க வேண்டாம். கார்த்திக்ட சொல்லுவோம், வேற எங்கேயாவது போய் சர்ச் பண்ணுவோம்.
என்ன சிவா அதுக்குள்ள கிளம்பிட்ட? ரம்யாவுக்கு துணி எடுத்துட்டு போன்னு சொன்னேன், நீ சும்மா போற?
வந்து எடுத்துட்டு போறேம்மா.
முகம் ஏன் வாடி போயிருக்கு, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லம்மா. அப்பா எங்கம்மா?
தூங்கிட்டு இருக்காங்கடா. அப்பா சரியா தூங்கவே இல்லை, அதான் இப்போ தூங்கிட்டு இருக்காங்க.
சரிம்மா.
நீ தூங்குனியா?
நானும் தூங்குனேம்மா.
சரிடா, தம்பியை பார்த்துக்கனே.
சரிம்மா, பாத்துக்கிறேன்.
மத்தியானம் நான் சாப்பாடு பண்ணி கொண்டு வரேன்.
சரிம்மா. வீட்டுல அவன் இருந்தானே? இல்ல கார்த்திக், அவன் வீட்டுல இல்ல. அம்மா ஏதாவது கேட்டாங்களா? தம்பியை பத்திரமா பாத்துக்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன் அவங்களுக்கு? எனக்கு பயமா இருக்கு கார்த்திக். மத்தியானம் அவனுக்கு சாப்பாடு பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கடா. நம்ம இப்ப என்னடா பண்ண போறோம்? அரவிந்த் தேட சொன்னியே, அவன் உனக்கு ஃபோன் பண்ணானா? பண்ணானே, அங்கெல்லாம் வரலன்னு சொன்னான். இப்ப என்னடா பண்ண போறோம்? வினோத் நேத்து புலம்புனான்னு சொன்னீங்க, அவன் என்னலான்னு சொன்னான்? நீ எங்க போனாலும் என்னையும் கூட்டிட்டு போயிரு திவ்யான்னு சொன்னான். அப்புறம் நீ இருக்கிற இடத்துக்கு நானும் வரேன்னு சொன்னான். ட்ரெயின் உன்னை அடிக்கும்போது நீ என்ன வேதனைப்பட்டியோ அதை விட நான் அதிகமா வேதனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அண்ணே, டேய் அப்படி மட்டும் யோசிக்காதடா, எனக்கு பயமா இருக்கு கார்த்திக். அப்படி இருக்காதுண்ணே, போய் பாப்போனே. சரிடா, அப்போ சீக்கிரமா வா. இந்த இடத்துலதான் கார்த்திக் அவன் வண்டி நிப்பாட்ட சொல்லி எங்களை தேட சொன்னான். அப்ப இங்கதானே எங்கேயாவது பக்கத்துல இருக்கணும். நம்ம போய் பாப்போனே. சரி கார்த்திக், ட்ராக் அங்கதான் பக்கத்துல இருக்கு, முதல்ல அங்க போய் தேடுவோனே. சரி கார்த்திக். வினோத், வினோத் எங்கடா போயிட்ட? வினோத் எங்கடா இருக்க?
வினோத்!
அண்ணன் தம்பி பாசம் அது சோரம் போனதே.
அவனை எங்க தேடியும் கிடைக்கலையானே. இப்ப என்ன பண்ண கார்த்திக்? வேற எங்கன போயிருப்பான்? ஒருவேளை அவன் கோயிலுக்கு போயிருப்பானோ? கோயிலுக்கா? ஆமா கார்த்திக், எப்பவும் தொலைச்சதை தொலைச்ச இடத்துல தான் தேடணும்னு சொல்லுவான். திவ்யா அங்கிருந்து தான் காணாம போயிருக்கா. அவன் ஏன் கோயில்ல இருக்க கூடாது? அப்ப போய் தேடுவோனே. அங்க இருந்து ஒருத்தன் வாரானே, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம் இங்க யாராவது வந்தாங்களான்னு. என்னங்க நிக்கிறீங்க? ட்ரெயின் வரப்போது, நவுண்டு போய் நின்னுங்க. இப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பொண்ணு சொல்ல சொல்ல கேட்காம ட்ரெயின் முன்னாடி வந்து விழுந்துட்டா. நீங்க என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க? இங்க யாராவது வந்தாங்களா? அதான் வருவாங்களா சூசைட் பண்றதுக்கு நிறைய பேர். இப்போ யாராவது வந்தாங்களா? உங்க ரெண்டு பேரும் தவிர வேற யாரும் வரல. அப்போ சரி போங்க போங்க, ட்ரெயின் வரப்போகுது. அப்ப அந்த ட்ராக்கு கிட்ட நின்னானே, அவன் சொல்றதை பார்த்தா திவ்யாவை தான் சொல்றானா? அப்படிதான் நினைக்கிறேனே. ஐயோ திவ்யா, ஏன் திவ்யா இப்படி பண்ண? வினோத் எங்க இருக்கான்னு தெரியலையே. நீங்க சொன்ன மாதிரி கோயில்ல போய் தேடுவோனே. சரி கார்த்திக்.
பாதையில தென்னம்புள்ள பார்க்க இங்க யாரும் இல்ல.
நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா?
எங்கேயும் கிடைக்கலையே கார்த்திக். அவன் எங்கடா போயிருப்பான் தெரியலையானே. எனக்கு ஒரு ஐடியாவுமே இல்ல. ஒருவேளை திவ்யா வீட்டுக்கு போயிருப்பானோ? திவ்யா வீட்டுக்கா? ஆமாண்ணே, அண்ணி அங்கதானே இருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. சரி கார்த்திக், நான் இப்பவே கேட்கிறேன். எடுத்தாங்களானே? இல்ல கார்த்திக், ரிங் போயிட்டு இருக்கு.
ஹலோ, என்னங்க?
ஹலோ ஹலோ ரம்யா,
என்னங்க பதட்டமா பேசுறீங்க? என்னாச்சு?
நீ பதட்டப்படாத ரம்யா, தம்பியை காணும் ரம்யா.
என்னங்க சொல்றீங்க? தம்பி காணுமா?